தரப்பினருக்கும் என் தரப்பினருக்கும் என் சக தோழர் தோழிகளுக்கும் என் இனிய வணக்கம். தலைவர் என்ற வகையிலே தலைப்பினை வரையறை செய்ய வேண்டிய கடப்பாட்டினை கொண்டுள்ளேன். அந்த வகையிலே உரிமைகளும் கடமைகளும் பேணப்படுகின்றது என்ற தலைப்பில் வாதாட வந்துள்ளேன். இத்தலைப்பினை நான் உற்று நோக்குகையில் இரு விடயங்களை அவதானித்தேன். உரிமை, கடமை. உரிமையும் கடமையும் என்பது நகமும் சதையும் போன்றது. ஒன்றிலிருந்து இன்னொன்றை பிரிக்க முடியாது. உரிமை வந்து எமது உரிமை மனித வாழ்வோடு ஒன்றிணைந்தது. ஆனால் கடமை உரிமையை அனுபவிக்கும் போது பின்பற்ற வேண்டியது. நவீனங்களுக்கு மாற்றம் அடைந்து வரும் இவ்வுலகத்தில் உரிமைகளும் கடமைகளும் பேணப்படுகின்றதா என்பது ஒவ்வொரு மனிதனிலும் ஆழ் மனதில் தோன்றுகின்ற ஒரு ஆழமான கேள்வியாகும். ஆம், தற்காலத்தில் உரிமைகளும் கடமைகளும் பேணப்படுகின்றது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மன்னராட்சி காலத்தில் உரிமைகளோ கடமைகளோ சட்டத்திட்டங்களோ காணப்படவில்லை. அக்காலத்தில் மக்கள் அடிமைகளாக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு மனிதர்கள் புழு பூச்சிகளைப் போல மிதித்து கொடுமைப்படுத்தினர். 1948ஆம் ஆண்டு சர்வதேச மனித உரிமைகள் ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்ட பின்னரே, உரிமைகளும் கடமைகளும் கொண்டு வரப்பட்ட பின்னரே மனிதன் அடிமைத்தனத்திலிருந்து வெளிவந்து இன்று படைப்புகளின் தலைவனாக காணப்படுகின்றான் என்பதை கூறிக்கொள்வதில் எனக்கு எவ்வித ஐயமும் இல்லை. ஒவ்வொரு நாட்டிலும் உரிமைகளும் கடமைகளும் பேணப்படுவதாலே தான் இன்று ஒவ்வொரு நாடும் ஜனநாயக நாடாக காணப்படுகின்றது. நடுவரே, உரிமைகளுக்கு உதாரணங்களாக வாழ்வதற்கான உரிமை, கல்வி கற்பதற்கான உரிமை, தொழில்களை செய்வதற்கான உரிமை என பல உரிமைகள் காணப்படும். அதே சமயத்தில் அவற்றை பேணப்படுவதற்கான கடமைகளும் காணப்படுகின்றன. உதாரணமாக பெண் உரிமையை எடுத்துக்கொண்டால் ஆரம்ப காலத்தில் பெண்கள் அடிமை போன்றே வாழ்ந்தனர். ஆனால் தற்காலத்திலோ எல்லா இடங்களிலும் பெண்களே முன்னுரிமை வகித்து காணப்படுகின்றனர். அதற்கு சிறந்த உதாரணமாக எமது நாட்டின் தற்போதைய பிரதமராக காணப்படுபவர் ஹரிணி அமரசூரிய எனும் பெண் ஆவார். அது மட்டுமன்றி பெரும்பாலான நிறுவனங்களிலும் பாடசாலைகளிலும் வைத்தியசாலைகளிலும் பெண்களே காணப்படுகின்றனர். கல்வியிலும் சரி, அறிவிலும் சரி, ஆண்களுக்கு சரிசமமாக பெண்களே காணப்படுகின்றார் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்வேன். அடுத்ததாக வாழ்வுரிமையை எடுத்துக்கொண்டால், ஆங்கிலேயர் காலத்தில் கூலித் தொழிலுக்காக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட மலையக மக்கள் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க காலத்தில் இலங்கையில் பிரஜா உரிமை வழங்கப்பட்டு அவர்களுக்கு வாழ்வுரிமை பேணுவதற்கான எமது அரசாங்கம் அங்கீகாரத்தை வழங்கியது. கல்வி கற்பது மாணவர்களது உரிமை. அக்கல்வியை கற்று உயர்ந்த பெறுபேறுகளை பெறுவது அவர்களது கடமை. அந்த வகையில் பாடசாலையில் கல்வி கற்கும் ஒவ்வொரு மாணவனும் தனது உரிமையை சரியாக நிறைவேற்றுவதாலே தான் உயர்ந்த சித்திகளை பெற்று இன்று பல்கலைக்கழகம் வரை சென்றிருக்கின்றான். இதற்கு பெரும்பாலும் நமது அரசாங்கம் பாரிய உதவிகளை புரிகிறது. உதாரணமாக இலவச சீருடை, இலவச புத்தகம், சுரக்ஷா காப்புறுதியை அவ்வாறான பல சேவைகளை வழங்கி வருகின்றது. இப்பொழுது சமூகத்தின் பல்வேறு தரப்பினர்கள் மனித நேயமில்லை, மனித நேயமில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையில் அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் பற்றி நான் கூற விரும்புகின்றேன். இந்தியாவில் ராஜஸ்தான் எனும் பகுதியில் ஒரு கலவரம் நடைபெற்றது. அக்கலவரத்தின் போது ஒரு கட்டிடத்தில் தீப்பற்றி ஒரு சிறிய குழந்தை அக்கட்டிடத்தில் மாட்டிக்கொண்டது. அக்குழந்தையின் அழுகுரல் கேட்டு தன் உயிரையும் பொருட்படுத்தாது தன் கடமை முழு மூச்சாக கொண்ட ஒரு போலீஸ் அதிகாரி அக்குழந்தையை காப்பாற்றிய அக்கணத்தில் வெளிப்பட்டது மனித நேயம் என கூறிக்கொண்டு எதிரணிக்கு வாய்ப்பளித்து விடைபெறுகிறேன்.